பாலக்கோடு பேரூராட்சியில் திமுக அரசு ரூபாய் 26 கோடி வளர்ச்சி திட்டப் பணிகள் கேபி அன்பழகன் எம்எல்ஏ ஒரு ரூபாய் கூட செலவு செய்யவில்லை என பேரூராட்சி தலைவர் பி கே முரளி குற்றம் சாட்டியுள்ளார். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு பேரூர் கழக திமுக சார்பில் கலைஞர் கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழா மற்றும் தமிழக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் பேரூர் இளைஞரணி அமைப்பாளர் மன்சூர் ஹசேன் தலைமையில் நடைபெற்றது. இளைஞரணி துணை அமைப்பாளர் சிவசங்கர் வரவேற்று பேசினார். பேரூராட்சி தலைவர் பி கே முரளி, மாவட்ட பொருளாளர் முருகன், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் பி கே முருகன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஹரிபிரசாத், ஒன்றிய துணை செயலாளர் ரவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் பேசிய பேரூராட்சி தலைவர் பி கே முரளி, பாலக்கோடு பேரூராட்சியில் உள்ள 18 வார்டுகளிலும் திமுக 4 ஆண்டுகளில் 26 கோடி ரூபாய்க்கான வளர்ச்சி திட்ட பணிகள் செய்துள்ளதாகவும், இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கேபி அன்பழகன் பேரூராட்சிக்காக ஒரு ரூபாய் கூட செலவு செய்யவில்லை எனவும், வாக்களித்த மக்களுக்கு நன்றி கூட சொல்ல இங்கு வரவில்லை என பேரூராட்சி தலைவர் பி கே முரளி கூறினார். தொடர்ந்து தமிழக அரசின் 4 ஆண்டு சாதனைகளான மகளிருக்கான விடியல் பயணம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் மூலம் மாணவிகள் மற்றும் மாணவர்களுக்கு கல்விக்கான நிதி உதவி, முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகளுக்கான தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் மற்றும் சமூக வளர்ச்சி திட்டங்கள் குறித்து விளக்கி பேசினார். இக்கூட்டத்தில் பேரூர் கழக இளைஞரணி துணை அமைப்பாளர் பழனிசாமி நன்றி தெரிவித்தார்.